தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் லோக்கல் சேனல்ஸை எப்படி ஃப்ரீயாக நீங்கள் மொபைல்லையும் டிவிலையும் பார்த்துக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சம்மந்தமான அப்ளிகேஷன் அதிக அளவில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நான் ஏன் இந்த ஆப் மட்டும் பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆப்பில் உங்களுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. ப்ளே ஆகிறதுல சிக்கல் இருந்துச்சுன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஓஹோ, அதாவது ஓஹெச்ஓஓ ஓஹோ அப்படின்ற இந்த ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனில் சர்வர் இஷ்யூஸ் கிடையாது, சூப்பராக ப்ளே ஆகும். இந்த மெனு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மெனு பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மை அக்கௌண்ட்னு வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோட மொபைல் நம்பர் போடுறேன். போட்டோன்னே பாருங்கள், ஓடிபி சென்ட் ஆகுது. இப்போ ஓடிபி நான் எடுத்து போட போகிறேன். ஸோ இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிபி போட்டாச்சு. ஓடிபி போட்டோடனே இதோட ஹோம் பேஜ் பாருங்கள், ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இந்த ஹோம் பேஜில் உங்களுக்கு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோமில் உங்களுக்கு மேனுவலாக இதில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு இதில் காட்டப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லைவ் டிவி இந்தியா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள லைவ் டிவி எல்லாமே உங்களுக்கு வரும். அடுத்ததாக மூவிஸு. இந்த மூவிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மூவிக்கள் இதில் உங்களுக்கு வரும். இதை நீங்கள் டேரெக்டாக உங்களோட மொபைல்லே பார்த்துக்கலாம் அண்டு டிவிலையும் பார்த்துக்கலாம். டிவியில் பார்க்குறத பற்றி நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். மூவிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான மூவிஸ் இருக்குது. எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம், எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் வச்சு லாகின் பண்ணால் மட்டும் போதுமானது. அடுத்ததாக சாங்ஸு. சாங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கேட்டகரி இருக்கும். அதுக்கடுத்ததாக நியூஸ் இருக்குது. நியூஸில் உங்களுக்கு தேவையான நியூஸ் எல்லாமே நீங்கள் இதிலே கேட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸு. கிட்ஸில் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வரும். இது கூடிய விரைவில் அதிகமான வீடியோக்கள் அப்டேட் பண்ணப்படும் அப்படின்னு இந்த கம்பெனி தரப்பில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா டெவோஷனல், அதாவது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுலேயும் உங்களுக்கு எக்கச்சக்கமான சேனல்ஸ் வரும். ஸோ பாருங்க, முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின் இந்த மாதிரி மூணு பிரிவுகளில் உங்களுக்கு சேனல்ஸை பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சிறப்பம்சம், எல்லா வகையான எஃப்எம் ரேடியோஸும் நீங்கள் இதில் ஃப்ரீயாகவே கேட்டுக்கலாம். அதாவது நீங்கள் இன்டர்நேஷ்னல் சேனல்ஸில் நியூஸு, மூவிஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு தமிழ் உட்பட அனைத்து வகையான லாங்குவேஜும் இதில் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக ஃபேஷன். இது ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்லணும். ஸோ ஃபேஷனுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும். அதாவது நீங்கள் பர்டிகுலராக ஃபேஷன் அண்ட் வெப் சீரிஸ் மட்டும் பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ஃபேஷன் டிவி போன்ற பதினெட்டு ப்ளஸ் கண்டென்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மாதத்திற்கு நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் அல்லது ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து ரூபாய் கட்டினா போதுமானது.
அப்ளிகேஷனில் கூடிய விரைவில் கேஸ்ட் ஆப்ஷன் கொண்டு வர போகிறாங்க. அதாவது இந்த ஓஹோ அப்ளிகேஷனில் கூடிய விரைவில் cast option, direct cast option கொண்டு வர போகிறாங்க. அந்த கேஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கும்போது உங்களோட ஸ்மார்ட் டிவியில் டைரெக்டாக கேஸ்ட் பண்ணி சேனல்ஸை பார்த்துக்கலாம். அதாவது மொபைலில் வீடியோ ஓடாது, ஜஸ்ட்டு கனெக்ட் மட்டும்தான் ஆகும். ஆனால் டிவியில் மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ ஓடும். உங்களுக்கு இந்த அப்டேட் வரதுக்கு முன்னாடியே கேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஃபோனோட டிஃபால்ட்டு கேஸ்ட் ஆப்ஷனை பயன்படுத்தி லைவ் சேனல்ஸை நீங்கள் டைரெக்டாக கேஸ்ட் பண்ணி டிவியில் பார்த்துக்கலாம்.